blue sattai maran இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு முதல்ல வந்து மொட்டை சிவா கெட்ட சிவா படம் வரும்போது எனக்கு அவர் மேலே பயங்கர கருத்து வேறுபாடு இருந்தது. அது இருந்ததுன்னா என் பக்கம் அது நியாயமாக இருந்தது. நான் கேட்டது கேட்டு ஷாக் ஆகிட்டார் அவர். படம் எடுத்ததுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் இந்த குறை அந்த குறைன்னு சொல்லி நிறைய நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நான் பண்ண போகிற படத்தோட கதையை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கதையை கேட்டுட்டு எவனாவது ஒருத்தன் உள்ளேருந்து வந்துட்டு படம் மொக்க அப்படின்னு போனானாக்கா மொக்க படம் அப்படின்னு தம்ப்நெயில் போட்டு அதை போட்டுக்கிறாங்க. நானும் உள்ளே போய் பார்த்தேன், என்னடான்னு சொல்லி பார்த்தோம்னா நல்ல படம் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா வியூஸ் வந்துட்டு 1000 தொடுறதுக்கு பெரிய போராட்டமாகுது.
ம். மொக்குது.
மயிறு மாதிரி இதுன்னு ஒருத்தன் போட்டு விட்டான். படத்துக்கு சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனியே கூட வந்துட்டு சில ஆளுங்களை செட் பண்ணி இந்த படம் வந்து சூப்பர், அந்த இடம் அப்படி இருக்குது, இந்த இடம் இப்படி இருக்குது சொல்லிட்டு பண்ணுறதும் இருக்குது.
ஆ.
ஓ 100 கோடியில் படம் எடுத்துட்டு அந்த படம் எவ்வளோ போகுதுன்னா அது 120 கோடி வந்ததுன்றதுக்கும் 6 கோடியில் படம் எடுத்து அந்த படம் 100 கோடி வந்ததுன்றதுக்கும் பெரிய படம் எதுனாக்கா சினிமாவை மாதிரி ஒரு லாபகரமான தொழிலே இல்லை.
100 கோடின்றதா? ம்.
ஏன்னாக்கா ஒரு 6 மாத காலத்தில் 6 கோடி 100 கோடியாக மாற்றுறது கொள்ளை அடித்தாதான் உண்டு.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் சார். நம்ம பேசினோம் தலைவரோட பர்த்டே இதை பத்தி பேசினோம். இப்போ அடுத்து நான் ஜென்ரலாக நிறைய விஷயங்கள் பேசணுன்ட்டு இருந்தேன் சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்டார் வச்சு ஃபர்ஸ்ட் படமே வந்து பண்ணீங்க. இதில் என்ன சேலஞ்சிங்கான விஷயம்னா ரெண்டுமே டபுள் ஆக்ஷன், அதுலேயும் ஒன்று பண்ணியாச்சு. அடுத்து மொட்டை சிவா கெட்ட சிவா அப்படின்ற ஒரு படம் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு படமே மக்கள் மத்தியில் தெரியுது. ஓகே, மொட்டை சிவா கெட்ட சிவா நல்ல படம்ன்ற மத்தியிலும் மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சகர்கள் விட்டுருங்களேன், அது ரெண்டாவது. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஏன் அந்த ஒரு சின்ன ஒரு கேப் இருந்தது சார்? அதுக்கப்புறமான ஒரு படம் பண்ணாதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, இது வந்து இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்க தான் செய்யுது. நேரில் பார்க்குறவங்க என்னை கேட்டுடுறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம சொல்கிறதுக்கு சில விஷயங்கள் சொல்லிடுறோம். நிறைய பேர் வந்து கேட்க முடியாமல் கேள்வியாக தொத்திக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நல்லா தானே இருந்தது படம், நான் உங்கள் படத்தை நான் தேட்டரில் பார்த்தேன்னு சொல்கிறாங்க, உங்கள் படத்தை நான் ஓடிடியில் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன், ஏங்க சூப்பராக இருந்ததுங்க படம், சிங்கம் புலி மறக்கவே முடியாதுங்க இப்படின்ட்டு காமெடி சந்தானம் காமெடியிலேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க.
காமெடி.
நல்ல படம் பண்ண நீங்கள் ஏன் அடுத்த படம் பண்ணலைன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் படம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்துட்டுலாம் வெயிட் பண்ணல. படம் பண்ணுறதுக்கான மூமெண்ட்ஸ் நடந்தது. இப்போது போன இன்டர்வியூவில் rajini சாரை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா, rajini சாரை மீட் பண்ண போகும்போதே வந்துட்டு அங்கே ஒரு விஷயம் நடந்தது. அவர் தலைவர் ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணார் அந்த படத்துக்கு. அப்போ சார் அடுத்து அடுத்து என்ன படம் அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்கும்போது லாரன்ஸ் மாஸ்டர் உடனே, அண்ணே நாங்களே சேர்ந்து அடுத்த படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கரெக்டுன்னாரு அவர். இந்த டீம் வந்து அப்படியே அகைன் ஒரு டீமாக சேர்ந்து ஒரு படம் பண்ணிவிடுங்க அப்படின்னாரு. அந்த படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான மூமெண்ட்ஸ் போச்சு. அப்போ மூமெண்ட் போகும்போது என்னன்னாக்கா லாரன்ஸ் மாஸ்டரும் போட்டி போட்டுக்கிற அளவுக்கு தலைவர் ஃபேன் நீயா நானான்ற அளவுக்கு போயிட்டுருக்கு.
ஆமா.
அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட ஒரு படத்தை எடுத்து கண்டென்ட்டு தலைவருது, ஆக்ட் பண்ண போகிறது லாரன்ஸ் மாஸ்டர், டைரக்ட் பண்ண போகிறது நான், இப்படி ஒரு படம் சூஸ் பண்ணலான்னாங்க. அப்போ நான் நிறைய படங்கள் வந்து பார்த்தோம். பார்த்ததில் வந்து கிட்டத்தட்ட தலைவரோட மாஸ் படங்கள் எல்லா படங்களையும் நான் பார்த்துட்டே வந்தேன். நிறைய படங்கள் வந்து எனக்கு அவருடைய படங்கள் இந்தந்த படங்கள்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே நான் போட்டேன். அது வந்து நான் தலைவர்கிட்ட போய் பேசும்போது நான் பர்மிஷன் கேட்டது வந்துட்டு நெற்றிக்கண் படத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பயங்கர ஹாப்பி ஆகிட்டார்.
ஆஹா! செம படம். <laughs>
சொன்னார், சாய் இதில் வந்து அந்த சக்கரவர்த்தி கேரக்டரு எக்ஸலண்ட் கேரக்டரு, அந்த
S
அப்பா கேரக்டர், அந்த கேரக்டர் வந்துட்டு ராஜ்குமார் வந்து என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பான். யார்? கன்னட ராஜ்குமார்.
எஸ்.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம், அந்த கேரக்டரு கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறேன், அந்த படத்தை பண்ணிவிடு நல்லாயிருக்கும். கிளைமேக்ஸ் மட்டும் அது சரிதா மேலே முடிஞ்சிருச்சு, அதை மட்டும் கொஞ்சம் நீ என்னான்னு பார்த்து சேஞ்ச் பண்ணிக்க, மற்றபடி அந்த படம் எக்ஸலண்ட் சாய்ஸ்ன்னாரு. அதை வச்சு அவர் நீ பண்ணு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னாரு. இந்த மூமெண்ட்டு போயிட்டு இருக்கும்போது லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு இடத்துல என்ன பண்ணார், அந்த படத்தை வந்து மூன்று முகமாக பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்போ 3 கேரக்டர் வந்துடுது இதில்.
ம்.
அப்போ மூன்று முகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா ஒன்று பண்ணோம். அந்த மூன்று முகம் பண்ணணுன்ட்டு மூவ் பண்ணும்போது கொஞ்சம் பீரியட் ஆச்சு. அந்த பீரியட் ஆகும்போது அந்த படத்துக்கான ப்ரொடியூசர் யார், அந்த படத்தோட ரைட்ஸ் யாருக்கிட்ட இருக்குது, அந்த ரைட்ஸை கேட்டு வாங்கணும், அந்த படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது லாரன்ஸ் மாஸ்டர் சில படங்கள் வந்து பெண்டிங்கில் பண்ண வேண்டிய படங்கள் இருக்குது, அது பண்ணிட்டு வந்துடலான்னாரு. எனக்கு வந்து என்னன்னாக்கா லாரன்ஸ் மாஸ்டருக்கு நான் போட்டு வச்சிருந்த கணக்கு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் சொல்லிட்டு ஒரு 5 லாங்குவேஜுக்கு தலைவர் கண்டென்ட் ஸ்ட்ராங் ஆகுது. இவரை வச்சு நம்ம பண்ணோம்னாக்கா இது ஒரு மாஸ் கமர்ஷியல் ஃபிலிம். இது மொட்டை சிவாவுக்கு அடுத்தது நம்ம இந்த படத்தை பண்ணுறோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு பெரிய மைலேஜ் இருக்கும். தலைவர் கண்டென்ட் வந்து 100% நம்மளுக்கு சேஃப்டி ஜோனில் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ரசித்த விசிலடிச்சு பார்த்த படத்தில் ஒரு படம் தான் மூன்று முகம்.
ம்.
அதனால் அந்த படத்தை பண்ண போகிற சொல்லிட்டு நான் அதுக்கு பக்காவாக அதுக்கு இப்போ கரண்ட்டில் வந்து அந்த படத்தோட கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கான ஸ்க்ரீன் பிளே, புது ஸ்க்ரீன் பிளே பண்ணி அந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணியாச்சு. அந்த நேரத்தில் வந்து சந்திரமுகி 2 வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் வந்து போகலை.
போகல.
அதுக்கு காரணம் வந்து சந்திரமுகி 2ன்னு சொல்லிட்டு இவங்க எடுக்கும்போது சந்திரமுகியோட 1ஓட ரிசம்பிளன்ஸ் நிறைய அதில் இருந்ததுனால அந்த படம் கொஞ்சம் போகலை. சரி, லாரன்ஸ் மாஸ்டருக்கு என்னன்னாக்கா உடனே உடனே நம்ம வந்துட்டு இப்போ rajini சாரை தொட்டதுனால தான் அப்படி ஆகிப்போச்சா, அவர் இமேஜ் நம்ம வந்து கெடுத்துட்டோமா அப்படின்ற மாதிரி அவர் சின்ன ஒரு கில்ட்டி கான்சியஸ். சார் அதனால் சாய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வந்து இதையே பண்ணலாம், ஒரு 2 படம் நான் பண்ணிடுறேன், நீங்கள் ஏதாவது 1 2 பண்ணுங்க, நம்ம மறுபடியும் சேர்ந்து பண்ணலாம் இந்த படத்தை அப்படின்னாரு. சரி மாஸ்டர் கரெக்டு. அவர் ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு என்னன்னாக்கா எப்படி பார்த்தாலும் இது ஒரு பெரிய படம் இது. ஏன்னா அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம பண்ண போகிற படம் இந்த படம்.
ம்.
அப்புறம் இந்த படத்தை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு நானும் மாஸ்டரும் போயிட்டு rajini சாரை பார்த்து அவர்கிட்ட பேசி அவர் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு அவர் என்கிட்ட கிட்டத்தட்ட 4-5 தடவை தனிப்பட்ட முறையில் தலைவர் பேசும்போது என்கிட்ட கேட்டிருக்காரு, சார் என்னாச்சு அது, ஏன் இன்னும் ஆரம்பிக்கல, ஏன் இன்னும் ஆரம்பிக்கலலாம் கேட்டார். ஒரு தடவை டீப் டிஸ்கஷனு கேட்டார்.
கேட்டிருக்காரா?
ஏன் டீப் டிஸ்கஷனே போச்சு, என்ன சார் ஏன் இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறீங்கலாம் கேட்டார்.
செம செம
அப்போ வந்து அவர் என்ன காரணன்றதை வந்துட்டு நான் அப்போ இந்த படம் இதை வந்து டைரெக்டாக அவர்கிட்ட நான் சொல்ல முடியல, அப்படி பேசினேன். இல்லை கொஞ்சம் நான் பண்ணிடுறேனே அப்படி இப்படின்னேன். இந்த ஒரு டிஸ்கஷனில் கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. அதனால் இப்போ நான் அடுத்த ஒரு படம் பிளான் பண்ணிட்டேன். அந்த படம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நம்ம பண்ணது 2 படம் தான். நம்ம எதுவும் ஃப்ளாப் பண்ணலை, நம்ம வந்து பெரிய லாஸ் யாருக்கும் நம்ம வைக்கல. அதனால் பண்ணணும்னு ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணோம். அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அதனால் கொஞ்சம் இடைவெளி ஆகிப்போச்சு. மறுபடியும் அடுத்து ஒரு படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாரன்ஸ் மாஸ்டரோட பண்ணோம். ஜீவா சாரோட ஒரு படம் பண்ண போகிறேன். அவர்கிட்டையும் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன், பேசியாச்சு. அவருக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ அதுவும் வந்து அடுத்த கட்டத்தில் அதுவும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ ஒரே நேரத்தில் வந்துட்டு 1-2 படங்கள் வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி கூட ஒரு சூழ்நிலை அமையலாம்.
செம.
அதனால் வந்து நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு இந்த கேப்பில் வந்துட்டு நான் சில கதைகள் பண்ணி வச்சேன். எப்படி பண்ணி வச்சிருக்கிறேன்னா, இதெல்லாம் வந்துட்டு யார் பண்ணாங்களோ இல்லையோ நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்துட்டு blue sattai maran இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு முதல்ல வந்து மொட்டை சிவா கட்டு சிவா படம் வரும்போது எனக்கு அவர் மேலே பயங்கர கருத்து, ஆமாம் கருத்து வேறுபாடு இருந்தது.
ஒரு கருத்து வேறுபாடா இருந்தது.
அது இருந்ததுன்னா என் பக்கம் அது நியாயமாக இருந்தது, அவர் பக்கம் அவர் பண்ணது நியாயம் இருந்தது. அவர் பக்கம் நியாயத்தை வந்து நான் இண்டஸ்ட்ரிக்காக சப்போர்ட் பண்ணல அவர் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா வந்துட்டு என்ன ஆச்சு, ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் blue sattai மாறனை நான் நேருக்கு நேராக சந்திக்கிறேன். சந்திக்கும் போது நான் ரைட்டர்ஸ் யூனியனில் இருக்கேன், இசி மெம்பர், அவரும் டைரக்டர், அவரும் வந்து ரைட்டர்ஸ் யூனியன் மெம்பரு.
ஓகே. அவரும் டைரக்டர்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி.
வந்தார். அவர் வேற ஒரு வேலையாக வந்தார், என்னை பார்த்தாரு. எனக்கு அதுக்கு முன்னாடி அவர் மேலே கோபம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி நான் தான் கேட்டேன். வந்துட்டு என்கிட்ட பேசினார். நான் கேட்டது கேட்டு ஷாக் ஆகிட்டார் அவர். படம் எடுத்ததுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் இந்த குறை அந்த குறைன்னு சொல்லி நிறைய நீங்கள் சொல்கிறீங்க, அந்த குறைகளை வந்து அந்த நேரத்தில் தேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் எங்களால் பண்ண முடியலை. இப்போ நான் பண்ண போகிற படத்தோட கதையை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கதையை கேட்டுட்டு இந்த கதையில் என்ன கருத்து இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அந்த கருத்தை வந்து நான் சரிப்படுத்திக்கிறேன். உங்களால் கதை கேட்க முடியுமா, எப்போ கேட்குறீங்கன்னு. கேட்டுடலாம் சார் என்னாரு. எப்போ கேட்குறீங்க என்ன? ஒரு 2 நாளில் அப்படின்னாரு. அதே மாதிரி 2 நாள் கழிச்சு அவர் டைம் சொன்னார்.
ஆ.
மீட் பண்ணோம், கதை சொன்னேன், கதை அவருக்கு பிடிச்சது. இப்போ அவரோட அப்ரூவலோட தான் நான் அந்த படம் நான் அவர்கிட்ட நான் சொன்ன கதை எந்த கதைன்றது நான் அந்த படம் அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் சொன்ன அந்த விஷயத்தை சேர்த்து தான் அனௌன்ஸ் பண்ணுவேன்.
<laughs>
ஏன்னாக்கா படத்தை எடுத்துட்டு ரிவ்யூ பண்ணுறன்ற பேரில் வந்து பண்ணுறதை விட, ஆனால் அந்த கதையை சொன்னதுக்கப்புறம் அவர் 2-3 பாயிண்ட் எனக்கு சொன்னார். அவர் சொல்லிட்டு ஒன்று சொன்னார், இதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள்லாம் ரிவ்யூவர், எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தோன்ற கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன். நீங்கள் இதை எடுக்கலைன்னா ஆடியன்ஸ் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம்.
நான் கேட்குற கேள்வி இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கனாக்கா உங்களுக்கு எந்த கேள்வியும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் அவர் நல்ல நண்பராயிட்டார். இப்போ அவரோட தொடர்ந்து அவர் பண்ணுற ரிவ்யூலாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எதுவுமே நம்மளுக்கும் அவருக்கு என்ன வேற என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா? படம் எடுக்கும்போது சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது.
இல்ல.
அவர் சொன்னதை அப்படி சொல்லியிருக்க வேண்டாமே அப்படின்ட்டு நான் அவர் மேலே கொஞ்சம் கோவப்பட்டேன். அதுக்கான ஒரு சொல்யூஷன் தெரிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வந்து எந்த ரிவ்யூ பண்ணாலும் முதல் ஆளாக அவருடைய ரிவ்யூ நான் பார்த்துடுறேன். அந்த அளவுக்கு எனக்கு அவர் மேலே ஒரு இது. பொதுவாகவே நான் ரிவ்யூவரை பற்றி நான் இப்போ கோவப்பட்டதுக்கான காரணம் வந்து என்னன்னாக்கா, அது ஏன் அப்படி சொன்னாங்கன்றது வந்து எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்குலாம் அந்த படத்தில் ஒன்றும் இல்லைன்ற வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த ஒரு விஷயம்தான். நான் ரிவ்யூவுக்கு எதிராலாம் நான் ஆள் கிடையாது. 50 வருஷமாக ரிவ்யூ பண்ணுறாங்க, பத்திரிகை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லா சேனலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆரம்பத்துல
யார் மேலேயும் நம்ம போய் ரிவ்யூ பண்ணுறாங்களே, ரிவ்யூ பண்ணுறது தான் ரைட்டு இருக்கணும்.
விமர்சனம் இருக்கணும்,
ரிவ்யூ தப்புன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி ரொம்ப எல்லை மீறி நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுனால ஒரு இன்வெஸ்டருன்றவங்க பணம் போட்டு படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் பணங்கள் வந்து எங்கெங்க இருந்தோ ஏதோ வித்தோ எடுத்துகிட்டு வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
எல்லை மீறல்.
அது சாதாரண போகிற போக்கில் ஒரு படத்தை கில் பண்ணுறதுனால அந்த ப்ரொடியூசர் வராமல் போயிடுறாங்க. அடுத்து அந்த படம் வந்து நம்மளுக்கு லாபம் இல்லாமல் போகுது. அதனால் அடுத்த ப்ரொடியூசர் வர்றதுக்கு இண்டஸ்ட்ரியில் யோசிக்கிறாங்க. இப்போ ஒரு நிறைய நூற்றுக்கணக்கான டைரக்டர்ஸ், புது டைரக்டர்ஸ் வந்து படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தினால ஒரு நாள் ஒரு ஷோ கூட இல்லாமல் தேட்டரில் சில படங்கள் போகிறதுனால வர்றவங்க பயப்படுறாங்க. இப்படி இண்டஸ்ட்ரியை டேமேஜ் பண்ணுறதுனால அந்த எமோஷன் தான் நான் அவங்கக்கிட்ட காமிச்சதை தவிர, அவங்க கருத்தை கரெக்டாக சொல்கிறாங்கன்ற பட்சத்தில் நம்ம அவங்க மேலே எந்த கருத்தும் நம்ம சொல்ல போகிறது இல்லை. ரிவ்யூ வந்து அவசியம் தேவையான ஒரு விஷயம்தான்.
தேவை சார். ரிவ்யூ கரெக்டுன்னு நீங்க சொன்னீங்க. ஒரு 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 இதுக்கு மேல போயிட்டு அது எல்லை மீறல் ஆகுது அப்படின்னு மாதிரி சொன்னீங்க. ஆனா வரக்கூடிய ஆடியன்ஸே நான் சில பேர் பாக்குறேன், அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல வந்து நல்லா இருந்தாலுமே தப்பா வந்து சொன்னாதான் நம்ம வந்து ட்ரெண்ட் ஆகும், நம்ம வீடியோ ரீச் ஆன்றதுக்காக வேணும்னே வந்து ஒரு பொய்யான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் இப்படின்னு ஒரு ஒரு படத்தை ரெண்டா வெட்டுறாங்களா? அது எப்படி பாக்குறீங்க ஒரு இயக்குனரா?
இல்லைங்க, ஒரு படம்ன்றது வந்துட்டு 2 மணி 2.5 மணி நேரம் அதுக்கான டிக்கெட் எடுத்துகிட்டு தான் வராங்க அவங்க. அந்த டைமை வந்து உங்களுக்கு ஓடிடியில் படம் பார்க்குறது உங்கள் டைம், எப்போ வேணால் நீங்கள் படம் பார்த்துக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், பிடிக்கலனாக்கா சேனல் மாற்றிக்கலாம், அடுத்த படம் பார்த்துக்கலாம், எல்லா லிமிட்டும் உங்களுக்கு இருக்குது.
பாஸ் பண்ணிக்கலாம். ஆமா,
இங்கே வந்துருக்கிறது ஒரு 2 மணி நேரம் படம் பார்க்கலாம் சொல்லி தான் முடிவு பண்ணிட்டு வரீங்க. அந்த 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் அந்த படத்தை வெளியில் வந்துட்டு கருத்து சொல்லும்போது அந்த 2 மணி நேரத்துக்கும் ஒரு பொறுமை இருக்கணும், அந்த படத்தை பார்க்கணும், வெளியில் வந்து கருத்து சொல்லணும். அதில் கேட்குற கேள்வி எனக்கு தெரிஞ்சு வந்து படம் பார்த்துட்டு வர ஆடியன்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃபு அதில் வந்து உங்களுக்கு லேக் ஏதாவது தெரிஞ்சுதா, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததா, அந்த கேரக்டர் வரும்போது கொஞ்சம் நீங்கள் வேறு மாதிரி ஃபீல் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் கேட்குற கேள்விகள் இருக்குல்ல, இந்த கேள்விகளே வந்து அப்படி எதுவும் தெரியலையே, இல்லைங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, அங்கே கொஞ்சம் ஏதோ சொன்னார் ஒருத்தர் லேக் இருக்கிற மாதிரி இருக்குன்னாரு, ஆமாங்க அங்கே கொஞ்சம் லேக் இருக்குது, வரவன் படம் பார்த்துட்டு வந்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டானா இல்லை, அவனை கேட்டு எவனாவது ஒருத்தன் உள்ளேருந்து வந்துட்டு படம் மொக்க அப்படின்னு போனானாக்கா மொக்க படம் அப்படின்னு தம்மையில் போட்டு அதை போட்டுக்கிறாங்க. நானும் உள்ளே போய் பார்த்தேன், என்னடான்னு சொல்லி பார்த்தோம்னா ஒருத்தவன் படம் பார்த்துட்டு வரான், அந்த யூடியூப் சேனலில் நல்ல படம் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா வியூஸ் வந்துட்டு 1000 தொடுறதுக்கு பெரிய போராட்டமாகுது.
ம். மொக்குது. ம்.
மயிறு மாதிரி இதுன்னு ஒருத்தன் போட்டு விட்டான். அது உள்ளே போய் பார்த்தோம்னாக்கா 38,000 பேர் பார்த்துருக்கான் அந்த வீடியோவை. அப்போ மக்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல்னாக்கா அவங்க விருப்பப்படுறாங்க. அப்போ யூடியூபரும் என்ன பண்ணுறாங்க, கான்ட்ரவர்ஷியலாக அதாவது கிடைச்சாதான் அவங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கான்ட்ரவர்ஷியலுக்கான கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்ல வேண்டியது. ஓன்னா கூட விடாமல் தெத்திக்கிட்டே போயிட்டுலாம் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
சரி, அது எல்லாரும் சர்வைவல், அவங்களுக்கும் சினிமா வேணும், நம்மளுக்கும் சினிமா வேணும், ரசிகர்களுக்கும் சினிமா வேணும், எல்லாரும் கலந்து தான் பார்த்துக்க வேண்டிய விஷயம்தான் இது.
சரிங்க. சார் நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. சில படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே வெளிய வந்து பப்ளிக் ஒப்பீனியன் கேட்பாங்க. படம் எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னு ரிவ்யூவர்ஸ் கேட்பாங்க. ஐ மீன் அந்த சேனல்காரங்க அவங்க வந்து ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்க. இதுல என்ன அந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு போட்டி அப்படின்னா, இதுல யார் ஃபர்ஸ்ட் போடுறது? ஃபர்ஸ்ட் போடுறவங்களோட வீடியோ தான் நிறைய பேரால பார்க்கப்படுன்றனால ஃபர்ஸ்ட் போடுறதுக்காக போட்டி போடுவாங்க. அதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது நீங்க கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல. வேற ஏதாவது ஒரு படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. படம் மொக்க நல்லா இல்ல அப்படின்னா, இவங்க இந்த படத்துக்கு இதுக்கு போட்டு விட்டுறலாம், முதல்ல நம்ம போட்டுடலாம்னு வேற ஒரு படத்தோட பப்ளிக் ஒப்பீனியன் இதுல போட்டுறாங்க. அது சமீபத்துல வந்து நிறைய பேரால தெரிஞ்சு விமர்சனத்துக்குள்ளாச்சு. அந்த மாதிரி நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி நடக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதெல்லாம் கவனிச்சிருக்கேன். இப்போது சில படத்துக்கு வந்துட்டு படத்துக்கு சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனியே கூட வந்துட்டு சில ஆளுங்களை செட் பண்ணி இந்த படம் வந்து சூப்பர், அந்த இடம் அப்படி இருக்குது, இந்த இடம் இப்படி இருக்குது சொல்லிட்டு பண்ணுறதும் இருக்குது. அதுவும் நம்ம ஒத்துக்கணும். அதே சமயம் இந்த மாதிரி வந்து ஒரு படத்தை காலி பண்ணணும்னு நினச்சாங்கனாக்கா, அவ ஒரு ரசிகருடைய ஒரு நடிகருடைய படம் இன்னொரு நடிகர்களுக்கு பிடிக்கல, அவருடைய ரசிகர்கள் வந்து அந்த யூடியூப் சேனல் அது போல் விஷயம் இருக்குனாக்கா பழைய கட்டிங் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் எடுத்து போட்டு எடிட் பண்ணி இந்த படத்தை க்ளோஸ் பண்ணுறதும் நடக்குது. ஒரு சில படத்தை வந்துட்டு இந்த படம் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறதும் இருக்குது. இது வந்து படம் பார்க்குறவங்களுடைய ஃபைனல் டிசிஷன்ன்றது. தேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டு வருவாங்க. எனக்கு இன்னொரு கருத்து இருக்குங்க, எந்த படத்தை ஒரு நல்ல படத்தை வந்து இவங்க ஓட விடாமல் பண்ணிட்டாங்க, கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. அந்த படங்களெல்லாம் வந்து மவுத் டாக் தான் ஒரு படத்தை வந்துட்டு இன்னைக்கு சக்ஸஸ் பண்ண வைக்குதுன்றது 100% உண்மை அப்படின்றது ஆயிடுச்சு.
Word of mouth,
ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன பார்க்கிங் படத்துலேருந்து, குடும்பத் தலைவன்லேருந்து, ரப்பர் பந்துலேருந்து, இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியிலேருந்து, இப்போ ஆண் பாவம் பொல்லாததுலேருந்து எல்லா படமும் வந்து சின்ன படங்கள் எல்லாம் பெரிய பெரிய டியூட் வந்து அவர் நடிச்சிருந்தாலும், பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருந்தாலும் அந்த படம் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
tourist family, பொல்லாதது, பிரதீப் ரங்கநாதன்,
இப்போது புதுசாக வரக்கூடிய ஹீரோஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது.
ஆப்பர்ச்சுனிட்டி.
அது இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு நம்பிக்கை வருது. அப்போ எல்லாருமே பெரிய இடத்துக்கு 100 கோடின்றதெல்லாம் சாதாரணமாக கிராஸ் பண்ணி போகிறாங்க. இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு 6 கோடி ரூபாயில் படம் எடுத்து அந்த படம் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுதுன்னாக்கா இதை விட என்ன வேணும்?
ஓ 100 கோடியில் படம் எடுத்துட்டு அந்த படம் எவ்வளோ போகுதுன்னா அது 120 கோடி வந்ததுன்றதுக்கும், 6 கோடியில் படம் எடுத்து அந்த படம் 100 கோடி வந்ததுன்றதுக்கும் பெரிய படம் எதுனாக்கா சின்ன படமாக இருக்கக்கூடிய 6 கோடி படம் தான் 100 கோடி கலெக்ட் பண்ணால் பெரிய படமாக மாறுது.
100 கோடின்றதா இந்த 6 படம்.
இப்போ பெரிய படமாக 300 கோடியில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்றது வந்துட்டு அந்த படம் வந்து 320 கோடி கலெக்ட் பண்ணிச்சுனாக்கா அது பிரேக் ஈவன்றாங்க. அவ்வளோதான் அந்த படத்துக்கு. அந்த படம் வெற்றி படம் கிடையாது அது. ஆனால் அந்த படத்துக்கு அடுத்த நாளே வந்துட்டு இப்போ பார்ட்டி இப்போ வச்சு அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது ஒரு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஆடியன்ஸை பொறுத்தவரையிலையும் எந்த யூடியூபர் சொல்கிறாங்க, எந்த ரிவ்யூவர் சொல்கிறாங்க, யார் வந்து பேடாக ரிவ்யூ கொடுக்குறாங்க, எதை பற்றியும் கவலைப்படலாங்க. உண்மைன்றது எனக்கே ஒரு புரிதல் என்னென்னா, கண்டென்ட்டு படத்தில் கரெக்டாக இருந்ததுன்னா அது சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் பிடிச்சதுன்னா பிடிக்குதுன்னு சொல்கிற வெள்ளந்தியான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு படம் எனக்கு பிடிச்சிருக்குப்பா பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க.
<laughs>
நீ என்ன சொல்கிறன்றதை பற்றிலாம் அவங்க கவலைப்படுறதே கிடையாது. அதனால் படம் எடுக்கும்போது இந்த படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிக்குமா, இது மூலியமா என்ன சொல்ல வரணுமோ, இது கமர்ஷியலாக இருக்கா இல்லை கண்டென்ட்டோட இருக்கா, இது தாங்குமா அப்படின்றத கரெக்டாக இவங்க கணக்கு போட்டு படம் எடுத்துட்டாங்கனாக்கா அந்த படம் வந்து பல இப்போ யூடியூப் சேனல் படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஓடிடியில் படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க, தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, பல தளங்கள் இருக்குது. அதனால் வந்து போடுற பணத்தை எடுக்கிறதுக்கு மினிமம் கேரண்டி வந்து சினிமாவில் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு தேடி நல்ல கதைகளை கண்டுபிடிச்சாங்கனாக்கா நிச்சயமாக எல்லாருமே லாபகரமான சினிமாவை மாதிரி ஒரு லாபகரமான தொழிலே இல்லை. ஏன்னாக்கா ஒரு 6 மாத காலத்தில் 6 கோடி 100 கோடியாக மாற்றுறது கொள்ளை அடித்தாதான் உண்டு. வேற எதுலேயும் போயிட்டு ஏதாவது நோட்டு கேட்டு அடிக்கணும்.
<laughs> இல்லைன்னா அதீத உழைப்பு வைக்கணும், அதீத உழைப்பு.
நீ எந்த உழைப்பு நீ வச்சினாலும் 6 கோடி 100 கோடி ஆக்கிற வித்தை வந்து எந்த தொழிலையும் உன்னால் பண்ண முடியாது. சினிமாவில் மட்டும்தான் சாத்தியம். எல்லாராலையும் அது பண்ண முடியாது. எவன் நல்ல படம் எடுக்கிறானோ அவனால் மட்டும் அதை பண்ண முடியும். நீ விளம்பரத்துக்காக ஊருக்கு வந்து மெச்சிக்கணும்னு சொல்லிட்டு நீ பணத்தை எடுத்துன்னு வந்து போட்டுட்டு எந்த நடிகை போடுறீங்க, யார் நடிக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த கணக்கில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா அந்த படம் வந்து உருப்படாமல் கூட போகும். படம் எடுக்கணும், அந்த படத்தை வந்துட்டு சின்சியராக எடுக்கணும், அதுக்கு 100% உழைப்பை போடணும்னு நினைக்கிற யார் படம் எடுத்தாலும் நல்ல படம் எடுத்தாங்கன்னா அந்த படத்தை பார்க்கறது ரசிகர்கள் இருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் தோற்று போகாது. அது மிகப்பெரிய வெற்றி படமாகவே அமையும்.